இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் Axis Max Life Insurance. Get a term plan now. For more information call nine one five zero four three zero five six three.
Bigg Boss season nine episode fifty eight day fifty seven. விக்ரமும் ரம்யாவும் பேசிட்டு இருக்கும்போது ரம்யா ரொம்ப ரொம்ப எமோஷ்னல் ஆகுறாங்க. அன்னைக்கு என்கிட்ட காசு இல்லை, ஆனால் நிம்மதியாக இருந்தேன், இன்னைக்கு நிம்மதியாக இல்லை, காசு இருக்கு. அதுக்கு விக்ரம் தலை டாஸ்க்கை நல்லா பண்ணி வின் பண்ணு, சபரி எஃப்ஜே பண்ண விஷயம்லாம் பண்ணாமல் டாஸ்க்கை நல்லா பண்ணு, உனக்கு கொடுக்கறது எல்லாமே ஒரு ஃபீட்பேக் சஜஷன் தான், அது உன்னோட கேரக்டர் கிடையாதுன்ற மாதிரி அட்வைஸ் பண்றாரு. வியானா கிட்ட அரோரா மற்ற வைல்ட் கார்டு என்ட்ரிஸ் மற்ற பீப்புள்ஸ்லாம் எப்போ வருவாங்கன்னு கேட்கும்போது போதும் இவ்வளோ பேர் வந்துட்டாங்கன்னு வியானா சொல்றாங்க. அதுக்கு அரோரா உனக்கு என்ன ஆள் இருக்காங்க, எனக்கு துஷர் உள்ள வரணும்னும் போது வியானா எனக்கு யாரும் இல்ல. இப்போ ஆதிரை பதில் சொல்றாங்க you have people அப்படின்னு. எஃப்ஜேயும் ஆதிரை மிட் நைட்ல ஒரு ஒன் தேர்ட்டி போல பேசிக்கிறாங்க. அப்பதான் பேசிக்கிறாங்க எப்படி இருக்கீங்க அப்படின்லாம். உன் நேம் இப்படி ஆயிடுச்சுன்னு வந்தவங்க சொல்லும் போது எனக்கு ரொம்ப ஹர்ட்டா இருந்துச்சு, ஏன் ஹர்ட் ஆகணும், நீ பிளான் பண்ணதால எஃப்ஜே நடந்திருக்குன்ற மாதிரி ஆதிரை கேட்குறாங்க. நீ எப்படி நான் எப்படி, உனக்குள்ள எனக்குள்ள என்ன நடந்துச்சு, நான் நீ தான் என் ஸ்ட்ரென்த்துன்னு சொன்னது இது எல்லாமே உண்மை, ஆனா இதை நீ இப்படிதான் ப்ரொஜெக்ட் பண்ணுவேன் நான் எதிர்பார்க்கல, நான் அப்படி பண்ணவே இல்லைன்னு எஃப்ஜே சொல்லும் போது ஆதிரை ரொம்ப ஸ்ட்ராங்கா நான் பார்த்துட்டு வந்திருக்கேன், எதுக்கு நான் உங்ககிட்ட கேட்கணும்னு போல்டா பேசுறாங்க. வியானா மார்னிங் எமோஷனல் ஆகி கேமரா முடியாது இந்த சுச்சுவேஷன் எப்படி ஹேண்டில் பண்றதுன்னே எனக்கு தெரியலன்னு சொல்லி அழ ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது சாண்ட்ரா வந்து அழுகிறியான்னு கேக்குறாங்க. இல்ல இல்லைன்னு சொல்லிட்டு அதை நார்மலைஸ் பண்ணிடுறாங்க வியானாவும். அப்போ சாண்ட்ரா கிட்ட சொல்றாங்க வியானா ஆதிரையோட கம்பேக் வந்து பாம் மாதிரி இருக்கு, ஏன் அப்படி சொல்ற, அவங்க கிட்ட நீ பேசுவல்ல அப்படின்னு. அவங்க தேர்ட் வீக்லேயே போயிட்டாங்க, ஒரு பெஸ்ட் பிளேயர், அவ எதுக்கு போனான்னு உனக்கு தெரியுமா அப்படின்னும் போது அவங்க ஒரு இடத்துல கேமை லாஸ் பண்ணிட்டாங்க, எங்க அப்படின்னு சாண்ட்ரா கேட்குறாங்க. அப்போ வியானா யோசிக்கும் போது அதுதான் உன்னோட ஆன்சர். அதே சுச்சுவேஷன்ல தான் இன்னைக்கு வியானாவும் நிற்கிறாங்க, அதை விட ஒரு பேடான சுச்சுவேஷன் சொல்லலாம். திரும்பவும் பாரும் வியானாவும் பேசிக்கிறாங்க. நீ எப்பதான் எஃப்ஜே கிட்ட பேச ஆரம்பிச்ச, அந்த ஜெயிலில் இருக்கும்போது தான். ஆமா அந்த பர்சன் கிட்ட நான் அப்பதான் பேச ஆரம்பிச்சேன், புதுசா இருந்துச்சு அப்படின்னும் போது பாரு அது மத்தவங்களுக்கு ஒரு தினுசாவும் இருந்திருக்கும் போல இருக்குன்றாங்க. விக்கல்ஸ் வந்து சுபிக்ஷா கிட்ட நீ இந்த பிக் பாஸ் டீம் உன்னோட ஃபிஷர்மேன் அந்த கம்யூனிட்டிக்கு என்னதான் பண்ணணும்னு எதிர்பார்க்குற, ஓகே நீ உன்னோட ஃபிஷர்மேன் கூடிய எல்லா விஷயத்தையும் இங்க பதிவு பண்ற எல்லாமே ஓகே, அதை தாண்டி நீ எதுவுமே இல்லைன்ற மாதிரி எனக்கு தோணுதுன்னும் போது சுபிக்ஷா நான் எப்படி இப்படி நீ இப்படின்னு சொல்லலாம், ஆனா அது நீயா இல்லைன்ற மாதிரி எனக்கு தோணுதுன்னு விக்ரம் அந்த இடத்துல ரொம்ப கிளியரா பேசியிருந்தார். எல்லா இடத்துலயுமே பாடுறதுல இருந்து ஃபிஷர் எஸ் எல்லாருமே அஃப்கோர்ஸ் எல்லா ஃபீல்டுமே ஒரு டிஃபிகல்ட்டி இருக்கும், ஆனா அது எனி டைம் சொல்லிட்டே இருக்கும்போது அவங்கள அங்க எதுவுமே ஐடென்டி பண்ணலன்ற மாதிரி தோணுது. தலை போட்டியில வந்து பிரஜன் ரம்யா ஆதிரையும் அதுல ஜாயின் பண்ணிக்கலாம். ரம்யா தான் வின் பண்ணாங்க. இந்த week eviction process open eviction கிடையாது. பாரு வந்து எஃப்ஜே அமித்தை வந்து நாமினேட் பண்ணியிருந்தாங்க.
எஃப்ஜே வந்து அந்த கை கட் பண்ணிட்டு ஆக்ட் பண்ணதுக்கு, அமித்தை வந்து இது மந்த்லி மந்த்லி வர பீரியட்ஸ் தலை இது நார்மல்ன்ற மாதிரி அந்த வேர்ட் யூஸ் பண்ணதுக்காக. வினோத் வந்து திவ்யாவையும் விக்ரமையும் நாமினேட் பண்ணியாரு. திவ்யா வந்து அவங்க கிட்ட எதுவுமே பேச முடியலன்னு சொல்லியிருந்தாரு. விக்ரம் இருந்தா ரொம்ப டஃபா இருக்குன்னு சொல்லியிருந்தாரு. விக்ரம் வந்து பிரஜனையும் திவ்யாவையும் சொல்லியிருந்தாங்க. பிரஜன் வந்து விக்ரம் பண்ற எல்லா எஃபெக்ட்டுக்கும் அவர் கிரெடிட் வாங்கிட்டு போற மாதிரி ஃபீல் ஆகுதுன்னு சொன்னாங்க. திவ்யா வந்து அவங்க கிட்ட அகைன் எதுவுமே பேச முடியலன்னு தான் சொல்லியிருந்தாங்க. வியானா வந்து விக்ரம சொல்லியிருந்தாரு. அவர் வந்து இப்போ பாருக்கிட்டையும் சாண்ட்ரா கிட்டயும் ஒன்று பிச் பண்ணா அந்த பால் அவர்கிட்ட வரும், அந்த மாதிரி ஒரு கேம் ரொம்ப கன்னிங்கான கேம் பிளே பண்றாருன்னு சொல்லியிருந்தாங்க. வினோத்தும் அந்த பிளேல அவரோட அதுல இருந்து கிரெடிட்ஸ் எடுத்துக்கிறதுனால வினோத்தையும் அவங்க நாமினேட் பண்ணியிருந்தாங்க. கனி அகைன் வந்து பாருயும் பிரஜனையும் தான். பாரு வந்து இந்த மாதிரிலாம் பிஹேவ் பண்றாங்க, அவங்க ரொம்ப பேடுன்னு சொல்லி கனி நாமினேட் பண்ணியிருந்தாங்க. திவ்யா வந்து கமருதீன் நாமினேட் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்றாங்கன்னு. சேம் வினோத்துக்கும் அதே தான், எதுவுமே அவர்கிட்ட அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியல, ஏதாவது ஒன்று சொன்னாலும் அவர் அதுக்கு மேல மூவ் ஆன் பண்ண மாட்டாருன்னு சொல்லியிருந்தாங்க. சாண்ட்ரா வந்து அமித்தை சொல்லியிருந்தாங்க. ஃபார் the பாரு அவங்க அந்த மந்த்லி மந்த்லி வர ரீசன் தான் அப்படின்னு சொன்னாங்க அந்த வேர்டுக்காக. கமருதீனையும் ரொம்ப மரியாதை இல்லாமல் சாப்பாடதெல்லாம் சாப்பிட்றேன்னு அந்த வேர்டுக்காக சாண்ட்ரா நாமினேட் பண்ணியிருந்தாங்க. ஆதிரை போடுறா போடுறா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. எஃப்ஜேயை நாமினேட் பண்ணியிருந்தாங்க. இவர் கேர்ள்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி ஒரு கேம் பிளே பண்றாரு, அதுக்கப்புறம் நான் இப்படி பண்ணலன்ற மாதிரி ஒரு விக்டம் கார்டு ஒன்று வைக்கிறாரு அப்படின்னு. கனி வந்து எஃப்ஜேக்கு ஃப்ரெண்டா இருக்காங்க, ஆனா எஃப்ஜே பண்ற எல்லாத்துக்கும் எதுக்கு சப்போர்ட் பண்றாங்க, தப்பா இருந்தா கூட ஏன் கேட்க மாட்றாங்கன்னு கேட்டிருந்தாங்க. இந்த ரெண்டு பாயிண்ட்டுமே ரொம்ப கிளியர் கட்டா இருந்துச்சு. ஆதிரை சம ஃபார்ம்ல உள்ள வந்திருக்காங்க. பிரஜன் வந்து இதுல ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எதுவும் பேசி வச்சுக்கிறாங்களா என்னன்னே எனக்கு புரிய மாட்டுது. அவரும் அந்த அமித்தையும் கமருதீன் தான் சேம் ரீசன் தான், அந்த மந்த்லி மந்த்லி பீரியட்ஸ்ன்ற அந்த வேர்டுக்கும் பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணதுக்கும். அரோரா வந்து பார்வை நாமினேட் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து அவங்க மட்டும் அரோராவை நாமினேட் பண்றது இல்லாம இந்த வீட்ல இருந்து அவங்களை எவிக்ட் பண்ணணும்னு மற்றவங்களையும் மேனிப்புலேட் பண்ற மாதிரி அரோரா சொல்லியிருந்தாங்க. திவ்யா வந்து எந்த வேர்டுமே அவங்க காமா கேட்க மாட்றாங்க, மோரோவர் ரொம்ப கேம் பிளே பண்ண மாட்றாங்கன்னு அரோரா சொல்லியிருந்தாங்க. அமித் வந்து பிரஜனை சொல்லியிருந்தாங்க. ஃபார் the reason அவர் ரொம்ப எஃபெக்ட் போடலை, ரொம்பலாம் கேம் அவ்வளோவா இன்னும் விளையாட ஆரம்பிக்கலன்னு. திவ்யாவையும் அவங்க கிட்ட எதுவுமே பேச முடியலன்னு சொல்லியிருந்தாங்க. ரம்யா வந்து எஃப்ஜேவை நாமினேட் பண்ணியிருந்தாரு. சேம் இந்த கேர்ள்ஸ் கூட இப்படி பேசிட்டு அப்படியே விட்டுறாருன்ற மாதிரி. சுபிக்ஷாவை நாமினேட் பண்ணியிருந்தாங்க. அவங்கள பத்தி பேசவே மாட்றாங்க, அவங்க அப்பா அப்பான்னு தான் பேசிட்டு இருக்காங்க. கமருதீன் வந்து திவ்யாவை நாமினேட் பண்ணியிருந்தாரு. ஃபார் the reason எது சொன்னாலும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண மாட்டாங்க, அவங்கள எதுவுமே ஈஸி கோ ஆன் மாதிரி தெரியலன்ற மாதிரி. சாண்ட்ராவையும் ஃபார் சேம் ரீசன். சுபிக்ஷா வந்து எஃப்ஜேவை நாமினேட் பண்ணியிருந்தாங்க, ஒழுங்கா கேம் பிளே பண்ணலன்னு. கமருதீன் வந்து ஏதோ பிக்னிக் ஜாலியா வந்த மாதிரி இருக்காருன்னு சுபிக்ஷா வந்து கமருதீனையும் நாமினேட் பண்ணியிருந்தாரு. சபரி வந்து பாரு அவங்க இன்னும் பேடா தான் இருக்காங்க, சேம் ரீசன். எஃப்ஜே வந்து அவர் லாஸ்ட் வீக் எதுவுமே பிளே பண்ணலன்னு சொல்லிட்டு எஃப்ஜே வந்து பாருவை நாமினேட் பண்ணியிருந்தாரு. அவங்க வந்து இன்னும் பீப்புள் சண்டை போட்டாதான் லைக் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க இன்னும் சண்டையே போட்டுட்டு இருக்காங்கன்னு எஃப்ஜே சொல்றாரு. சாண்ட்ராவும் அவங்க இன்னும் பெருசா கேம்குள்ள வரல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. நாமினேஷன் ரீசன்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த தேவையில்லாமல் பேசுகிறாங்க, அவங்க ஸ்ட்ராங் ஆகிறதுக்காக பார்வி ஸ்டாண்டர்ட் பிச் பண்ணா, இந்த மாதிரி நிறைய ரீசனுக்கு அவங்க கிளாசிக்கல் டான்சர் ஆக்டர் ஆனால் இன்னும் அவங்க எதுவும் பர்ஃபார்மன்ஸ் பண்ணல, இந்த மாதிரி நிறைய ரீசனுக்கு இந்த வீக் நாமினேஷன் நடந்துச்சு. இதில் வந்து சபரி, அரோரா, வியானா, பிரஜன், ரம்யா இவங்களாம் எஸ்கேப் ஆயிட்டாங்க. எவிக்ஷன் ப்ராசஸ் முடிஞ்சோடனே கமருதீனும் அரோராவும் பேசிக்கிறாங்க. அப்போ வந்து அரோரா கிட்ட போய் கமருதீன் இந்த ரீசன் வேலிடா தேன்ல, அதை பற்றி உன்கிட்ட சொன்னதுக்கு அப்புறமும் நான் அவகிட்ட கூட்டிகிட்டு போய் அதுக்கு உனக்கு ஒரு கிளியர் கட்டான ஆன்சர் கொடுத்துட்டல்ல அப்படின்னு கமருதீன் கேட்டுட்டு இருந்தாரு. அதுக்கு அரோரா உன்னை சாணியை கரைச்சி ஊத்துனா கூட நீ போய் நிப்ப, எனக்கு அவசியம் கிடையாது, எனக்கு ரெண்டு பேருமே ஃப்ரெண்டு தான், என்ன சாணியை கரைச்சி ஊத்துனாங்க அப்படின்லாம் நம்ம கமருதீன் டென்ஷன் ஆயிட்டாரு. உன் ஃப்ரெண்டு நீ போய் பேசு, என்கிட்ட பேசாதன்னும் போது கமருதீன் ஓகே பேசல போ அப்படின்ட்டு அரோரா அவாய்ட் பண்ணிட்டாரு. அகைன் பாரு கிட்ட பேசும்போது இந்த டைம் அவங்க நாமினேஷனுக்கு சொன்னது தப்பு தான், அதுல வந்து ஒரு ரீசன்ஸ் ஆல்ரெடி இவங்களுக்குள்ளே அந்த கான்வர்சேஷன்ல ஒரு கிளியரான ரீசன்ஸ் வந்திருக்கும் போல. அரோரா எல்லா இடத்துலயுமே வந்து பாரு பேட், இவங்கள பத்தி பேசுறாங்க அவங்கள பத்தி பேசுறாங்க கமருதீனும் சொல்றாரு. ஆனா அதையும் தாண்டி கேம்ல நிறைய பேர் பிளே பண்ணாம இருக்காங்க, இன்னும் மனசுல ஒண்ணு வச்சுட்டு வெளியே ஒண்ணு சொல்றவங்க நிறைய பேர் கேம்ல இருக்காங்க. அவங்களெல்லாம் அரோரா ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க. பாரு கிட்ட இதை சொல்லிட்டாங்கன்னா ஏன் பாரு கிட்ட உன் ஃப்ரெண்டு அவங்க அகைன் பேசுறது பேசாதது கமருதீனோட ரீசன்ஸ் தல அவரோட விருப்பம். இதை பத்தி பாரு வந்து அரோராவை கூப்பிட்டு வச்சு பேசுறாங்க. ஆதிரையும் இந்த விஷயத்துல ஒண்ணு பத்தி பேசுறாங்க. நீங்க ரெண்டு பேருமே ஒரு மெச்சூரான உமன், உங்ககிட்ட அந்த பையன் கிட்ட பேச உங்க ரெண்டு பேருக்குமே பிடிச்சிருக்கு, கம்ஃபர்டா இருக்கீங்க, தாராளமா பேசுங்க, மத்ததை ஏன் இங்க பேசுறீங்க, வெளியே போய் நீங்க கம்ஃபர்ஸ் பண்ணிக்கலாம்ல அப்படின்னு. உடனே நம்ம பாரு அரோராவும் பேசிக்கும் போது டோரை ஓபன் பண்ணி கூட நீ போய் அந்த மாரியம்மன் கோயில்ல ரெண்டு பேர் கல்யாணம் பண்ணிக்கோங்க, எனக்கு கமருதீன் மேல அந்த ஃபீல்லாம் கிடையாதுன்னு அரோரா சொல்லிட்டாங்க. பேசிட்டு இருக்கும் போதே கமருதீனும் கூப்பிட்டு வச்சு கூட நம்ம கிளியர் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் இவங்க இந்த முக்கோணத்துலேருந்து பாருவும் விலகுறேன்னு சொல்லிட்டாங்க, நான் ஒரு ஃப்ரெண்டு தான்னு அரோரா சொல்லியிருக்காங்க. இது எதில் தான் முடியுது, இல்லை இவங்க திரும்ப அந்த முக்கோண கதைகள்ல தான் போகிறாங்களான்னு பார்ப்போம். பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ், பாய்ஸ் எல்லாம் அந்த கிச்சன் கிளீனிங் டாய்லெட் இதெல்லாம் பாய்ஸ் நல்லா க்ளீன் பண்ணுறாங்களா மெயின்டைன் பண்ணுறாங்களா இல்லை கேர்ள்ஸானு ஒன் அண்ட் ஒன் காம்படிஷன் மாதிரி இருந்துச்சு. இதில் வியானா ஃபர்ஸ்ட்டு அதில் ஜட்ஜஸ் இருக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. வியானா கேர்ள் டீம்லேருந்து வந்தாங்க, திவ்யாவும் வந்தாங்க, அரோராவும் வந்தாங்க. வியானா சொன்ன பாயிண்ட் என்னன்னா, நான் கேர்ள்ஸுக்கு ஜட்ஜாக இருந்தாலும் மிடில் பாயிண்ட்ல நிற்காம நான் கேர்ள்ஸுக்கு சப்போர்ட் பண்ணுவேன்னு சொல்லிட்டாங்க. அது வந்து பாய்ஸ் டீம்லேருந்து விக்ரம் வந்து ரொம்ப அகெயின்ஸ்டாக பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டார். நீங்கள் நடுநிலையா இல்லை, நீங்கள் ஜட்ஜாக இருக்க விட மாட்டேன்னு. அங்கே ஜட்ஜாக இருக்க விடலை டம்மின்னு சொன்ன ஒரு வேர்டுக்காக வியானா ரொம்ப அப்செட் ஆயிட்டாங்க. கிச்சனை யாரு ரொம்ப நீட்டாகவும் நல்லா குக் பண்ணி நல்லா ஹேண்டில் பண்ணுறாங்கன்னு பாரு சபரியும் ஆர்குமெண்ட் பண்ணாங்க. அதில் வந்து சபரி வின் பண்ணாரு. லிவிங் ஏரியா கிளீனிங் வந்து விக்ரம் வாசஸ் சுபிக்ஷா, அதுல கேர்ள்ஸ் டீம் வின் பண்ணாங்க. எஃப்ஜே வாசஸ் ஆதிரை, போடுறா போடுறா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆதிரை எஃப்ஜேக்கு எதுவும் எந்த ஆங்கிள்லையுமே வந்து அப்படி மூவ் ஆன் பண்ற மாதிரி இல்லை. அவங்க வந்து டாய்லெட் கிளீனிங் அந்த இடத்துல பத்தி பேசியிருந்தாங்க. இதுலயும் கேர்ள்ஸ் டீம் தான். ஓவரால் டூ வர்சஸ் ஒன்ல கேர்ள்ஸ் டீம் தான் இந்த விஷயத்தில் வின் பண்ணாங்க. Let's see Aathirai இன்னும் எவ்வளோ விஷயத்த வெளியே இருந்து பார்த்துட்டு வந்து இங்கே இருக்கவங்களுக்குலாம் எப்படி சொல்கிறாங்க. இந்த வீக் ரம்யாவோட கேப்டன்ஷிப் எப்படி இருக்கும், கமருதீன் பாரு அரோராவோட விஷயத்தில் எதுவும் புலி ஸ்டாப் வைக்கிறாங்களா, எஃப்ஜே வியானா விஷயமும் புலி ஸ்டாப் ஆகுதா, இந்த வீக் எதுவும் இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணுறாங்களான்னு பார்ப்போம்.